விஜயதசமி பத்தாவது நாள் விஜயதசமியாக கொண்டாடப்படுகிறது. விஜயம் என்றாலே வெற்றி. தீயவை அழிந்து நன்மை பெருகும். நாம் தொடங்கும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் என்பதற்காகவே விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. நவராத்திரியின் போது துர்கா, லட்சுமி, சரஸ்வதி என இம்மூவரையும் பூஜிப்பவர்களுக்கு எதிலும் நலம் பெறும் வகையில் வெற்றி கிடைக்கும். விழாவின் ஒவ்வொரு நாளும் சிறப்பு என்றாலும் அதில் விசேஷமான நாட்கள் கடைசி மூன்று நாட்கள். சக்தியற்றவர்களாக இருப்பவர் நவராத்திரி விரதத்தில் பூஜை செய்வதற்கு மிகவும் முக்கியமான நாட்கள் சப்தமி, அஷ்டமி, நவமி தினங்களாகும். இந்த மூன்று நாட்களும் விரதத்தோடு பூஜித்தால் ஒன்பது நாட்கள் பூஜித்த பலனும் கிடைக்கும். அஷ்டலட்சுமி சோஸ்திரம், லலிதா சகஸ்ரநாமம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம், தேவி பாகவதம் படித்து நமஸ்காரம் செய்து நவராத்திரி விரதம் இருப்பவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் அளவில்லாத பலன்களை அடைவார்கள்.